நமக்கு ஆரம்பத்தில் வந்து நம்ம லேண்ட்லைன் பேசிகிட்டு இருந்தோம். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு லேண்ட்லைனில் தான் பேச, யாரும் யாரும் முகத்தை பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் மொபைல் வந்தது. எந்த இடத்துல இருந்தும் யார்கிட்ட வேணாலும் பேசுன்ற ஒரு நிலையை வந்து மொபைல் கண்டுபிடிச்சு ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கலாம், முகத்தையே பார்த்துக்கலாம் அப்படின்னு வாட்ஸ்அப் கால் வந்தது, வீடியோ கால் வந்தது. இந்த டெக்னாலஜியை உருவாக்குனவன் வந்து எந்த அடிப்படையில், எந்த காரணத்துக்காக, எந்த இலக்குக்காக, எந்த நோக்கத்துக்காக உருவாக்கணுன்றதை நீங்கள் ஒரு விதம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மொபைல் இல்லாமல் யாருமே வாழ முடியாது அப்படின்ற ஒரு கட்டத்தை கொண்டு வந்து விட்டுட்டான். இப்போ யூடியூப்னு ஒன்று வந்திருக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். யூடியூப்ன்றது ஒரு மோனோபோலி கம்பெனி. அந்த யூடியூப்ல வந்து இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை, முன்னேற்றத்தை அந்த யூடியூப் மூலியமா ஏதாவது செய்து பணம் பெறலாம், அதனால நம்ம வாழ்க்கையை முன்னேற்றிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதுக்காக என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீடியோ போடுறாங்க, பேசுறாங்க, என்னென்னவோ பண்றாங்க. நூறு விழுக்காடு எல்லா பணமும் அவங்களுக்கு தான் போகுது. சேனல் கூட நீங்கள் வந்து ஒரு வீடியோ போட்டிங்கன்னா அது எல்லாருக்கும் போயிடாது. அது வந்து ஒரு கண்ட்ரோல் இது வச்சுருப்பாங்க, இவ்வளோ பேருக்கு தான் அனுப்புவாங்க. நீங்கள் காசு கட்ட கட்ட அதிகமாக போகும். அப்போ காசும் நம்ம பாக்கெட்லேருந்து போவோம். காசு அங்கேருந்து வருமானா ஒரு மூணு பர்சன்ட் வந்து ரெவன்யூ வந்து அவங்களுக்கெல்லாம் வருது. அவங்க பார்த்தீங்கன்னா மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம் இப்படி வந்து இருக்கிறவங்க வந்து நிறைய வீடியோ போட்டுக்கிறாங்க. அவங்களுக்கு ரெவன்யூ வருது, விளம்பரமும் வருது. இந்த வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு தான் மிகப்பெரிய போதை. இந்த போதையை தடுக்கிறதுக்கு எந்த அரசாங்கமும் முன் வராது. ஏன்னா இதெல்லாமே ஒரு நாள் ஒழியணும், அழியணுன்றத என்னுடைய எதிர்பார்ப்பு மட்டும் இல்லை, பல பேருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த காலத்தில் தான் நாம் யாரும் அறியாத ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. நமக்கு ஆரம்பத்தில் வந்து நம்ம லேண்ட்லைன் பேசிகிட்டு இருந்தோம். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு லேண்ட்லைனில் தான் பேசுவோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு ஒரு கட்டணம் இருந்தது. யாரும் யாரும் முகத்தை பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் மொபைல் வந்தது. மொபைல் வந்ததுக்கப்புறம் வந்து நமக்கு சந்தோஷம் ஆச்சு. ஏன்னா எங்கே இருந்தாலும் பேசலாம், ரோட்டில் இருக்கும் போதும் பேசலாம், எந்த இடத்துல இருந்தும் யார்கிட்ட வேணாலும் பேசுகிறன்ற ஒரு நிலையை வந்து மொபைல் கண்டுபிடிச்சாங்க. இப்போ மொபைல் கண்டு பிடிச்சதுக்கப்புறம் என்னன்னா, ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கலாம், முகத்தையே பார்த்துக்கலாம் அப்படின்னு வாட்ஸ்அப் கால் வந்தது, வீடியோ கால் வந்தது. இப்போ அட்வான்ஸாக டெக்னாலஜி எல்லாம் உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த டெக்னாலஜியை உருவாக்குனவன் வந்து எந்த அடிப்படையில், எந்த காரணத்துக்காக, எந்த இலக்குக்காக, எந்த நோக்கத்துக்காக உருவாக்கணுன்றதை நீங்கள் ஒரு விதம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மொபைல் இல்லாமல் யாருமே தூங்க முடியாது, யாருமே சாப்பிட முடியாது, யாருமே வாழ முடியாது அப்படின்ற ஒரு கட்டத்தை கொண்டு வந்து விட்டுட்டான். உறவுகளெல்லாம் சிதைச்சி வெறும் இந்த மொபைல், அதாவது இன்னைக்கு தூங்கும் போது கூட மொபைலை பக்கத்தில் வச்சுருந்தா நம்ம தூங்கணும். ஏன்னா அந்த மொபைலை பார்த்து தான் நம்ம டைமை பார்க்கணும். முதல் வாட்ச் இருந்தது, இப்போ வாட்ச் கிடையாது, அதுதான் பார்க்கணும். அப்போது இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு அதையும் தாண்டி அவன் என்ன பண்ணுறான்னா, உலகத்தில் இது இலுமினாட்டிக்ஸா இல்லை வேற ஒரு குரூப்பா என்னன்றதை நான் தெளிவுபடுத்துறதுக்கு முன்னால் ஒரு விஷயத்த சொல்கிறேன். இவன் எல்லாத்தையும் அவனுடைய கண்ட்ரோலில் கொண்டு வரான், எல்லா மனிதர்களையும். அதாவது நம்மளை பற்றி எல்லா குறிப்பும் அந்த இதில் இருக்கும். இப்போ யூடியூப்னு ஒன்று வந்திருக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். யூடியூப்ன்றது ஒரு மோனோபோலி கம்பெனி. அதாவது அவங்களுக்கு வந்து காம்படிஷனே கிடையாது, அவங்க மட்டும்தான். அந்த யூடியூப்பில் வந்து இன்றைக்கி நிறைய இளைஞர்கள் நிறைய பேர் என்னென்னா தங்களுடைய எதிர்காலத்தை, தங்களுடைய வாழ்வாதாரத்தை, முன்னேற்றத்தை அந்த யூடியூப் மூலியமாக ஏதாவது செய்து பணம் பெறலாம், அதனால் நம்ம வாழ்க்கையை முன்னேற்றிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீடியோ போடுறாங்க, பேசுகிறாங்க, என்னென்னவோ பண்ணுறாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நூறு விழுக்காடு எல்லா பணமும் அவங்களுக்கு தான் போகுது. அவங்க என்ன யூடியூப்பில் காசு கொடுத்தாலும் மேக்ஸிமம் போகிற பணம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான். ஏன்னா நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணாலும் காசு கட்டணும், உங்களுக்கு எல்லா விதத்துலையும் நீங்கள் காசையும் கட்டணும். சேனல் கூட நீங்கள் வந்து ஒரு வீடியோ போட்டிங்கன்னா அது எல்லாருக்கும் போயிடாது. அது வந்து ஒரு கண்ட்ரோல் இது வச்சுருப்பாங்க, இவ்வளோ பேருக்கு தான் அனுப்புவாங்க, அங்கே தான் போகும். நீங்கள் காசு கட்ட கட்ட அதிகமாக போகும். அப்போ காசும் நம்ம பாக்கெட்லேருந்து போகும். காசு அங்கேருந்து வருமானா வரும். அது எப்போ வரும், எப்படி வரும், யாருக்கு வரும்னு ஒன்றுமே தெரியாது. நீ எத்தனை வீடியோ போடுவ, நீ என்ன பண்ணுவ, அதாவது ஒரு அஞ்சு பர்சன்ட், நூறுல அஞ்சு பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட் கூட சொல்லக்கூடாது, ஒரு மூணு பர்சன்ட் வந்து ரெவன்யூ வந்து அவங்களுக்கெல்லாம் வருது. அவங்க பார்த்தீங்கன்னா மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம் இப்படி வந்து இருக்கிறவங்க வந்து நிறைய வீடியோ போட்டுக்கிறாங்க. அவங்களுக்கு ரெவன்யூ வருது, விளம்பரமும் வருது. ஆனால் இப்படி பயணிக்கணும்னு பல இளைஞர்கள் வந்து நம்ம கலைத்துறை ஆகட்டும், வியாபாரமாகட்டும், ஏதாவது ஒரு வீடியோ போட்டு நம்மளை வந்து முன்னிறுத்தி நம்ம முன்னால் போகலாம், இது மூலயமா நம்ம வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்றத முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க இன்னி வரைக்கும். ஆனால் அதில் சக்ஸஸ்ன்றது ரொம்ப ரொம்ப குறைவு தான். அது அஞ்சு பர்சன்ட் தான். அது ஒரு கன்ஃபியூஷன், ஒரு குழப்பம். இப்போ எனக்கே ஒரு குழப்பம் தான். ஏன்னா நான் பல படங்கள் பண்ணியிருக்கிறேன். அந்த படத்து மூலியமாக இன்றைக்கி வந்து சினிமா படம் வந்து மாஃபியா கையில் போயிடுச்சு. எல்லாம் மாஃபியா கையில். அதாவது கேட்டிங்கன்னா நூறு கோடி, இரநூறு கோடி, ஐநூறு கோடி, ஆயிரம் கோடின்னு மாஃபியா. இவனுங்க மட்டும்தான் வாழ்வானுங்க, இவனுங்க மட்டும்தான் சந்தோஷமாக இருப்பானுங்க, இவனுங்க மட்டும்தான் நடிப்பானுங்க, இவனுங்க மட்டும்தான் எல்லா இதையும் இவனுங்க தான் வச்சுட்டு இருப்பானுங்க. அப்போது புதுசாக வரும்போது போராடி கஷ்டப்பட்டு எங்கேயோ ஒரு இடத்துல ஜீரோ ஜீரோ ஒன் பர்சன்ட் தான் வருவான். வந்ததுக்கப்புறம் அவனும் சுயநலவாதியாக மாறிடுவான். காரணம் வந்து அவன் நான் இதை அடிப்பட்டேன், இதை கஷ்டப்பட்டேன், இங்கே துன்பப்பட்டேன், இதனால வந்து நான் சுயநலவாதியான அவன் எதுவுமே பேச மாட்டான். இந்த காலகட்டத்தில் ஒரு குழப்பமான ஒரு சூழலை உருவாக்கி எல்லாரையும் அடிமைப்படுத்தி இந்த கைபேசி, இந்த யூடியூபு இது எல்லாமே கொண்டு வந்திருக்கு. இதெல்லாமே ஒரு நாள் ஒழியணும் அழியணுன்றத என்னுடைய எதிர்பார்ப்பு மட்டும் இல்லை, பல பேருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இது ஒரு வேளை அழிஞ்சால், இது மொத்தமாக உலகத்திலேருந்து போச்சுன்னா இந்த சமூகத்துக்கும் இந்த மனித குலத்துக்கும் ஒரு நல்லது நடக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா கண்டிப்பாக இப்போ நான் கூட வந்து கொஞ்சம் காலத்துக்கு தான் நான் பயன்படுத்துவேன், அதுக்கப்புறம் நான் பயன்படுத்தக்கூடாதுன்னு இருக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு வந்து உணர்ந்தவங்க சில பேர் பயன்படுத்துகிறாங்க, சில பேர் பயன்படுத்துகிறதே இல்லை. ஆனால் நிறைய பேர் கோடிக்கணக்கான ஏழை மக்கள் தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. எதுக்காக பயன்படுத்துகிறான்னு அவனுக்கே தெரியாது. இப்போது அந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக் அதெல்லாம் ஆன் பண்ணி இப்படி தட்டினே இருந்தால் வீடியோ வந்துனே இருக்கும். உன்னை வந்து அப்படியே அடிக்ட் பண்ணி போதையை விட மிகப்பெரிய போதை இந்த வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு தான் மிகப்பெரிய போதை. இந்த போதையை தடுக்கிறதுக்கு எந்த அரசாங்கமும் முன் வராது. ஏன்னா எல்லா அரசாங்கமும் எல்லா அதிபர்களும் இதை வச்சு தான் வாழ்கிறாங்க, இதை வச்சு தான் வாழ்க்கை நடத்துங்கிறாங்க. ஆனால் எழுபத்தைந்துலேருந்து எண்பது விழுக்காடு வரைக்கும் இளைஞர்கள் வந்து இதனால பாதிக்கப்பட்டுங்கிறாங்க, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுங்கிறாங்க. வேலை வாய்ப்பும் கிடையாது, சரியான வேலையும் கிடையாது, ஒரே குழப்பம்தான். அதாவது நீங்கள் கண்ணதாசன் எழுதின பாட்டு தான் நினைவு வருது. அந்த பாடல் மாதிரி தான் இன்றைக்கி வந்து ஒவ்வொருத்தருக்கும். ஆனால் பாடல் வரியில் அவர் நல்லா சொல்லியிருப்பார், உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, அதை நினைந்து பார்த்து நிம்மதி நாடு. இப்படி இதில் இருக்கமானா வெறும் வார்த்தைக்கு தான், வெறும் பேச்சுக்கு தான். ஆனால் அந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு அவங்க வந்து குறைந்த வருமானம் இருந்தால் கூட சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்துருந்தாங்க. ஹாஸ்பிட்டலே கிடையாது. நான் சின்னப்போ ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ஒரே ஒரு அதாவது அரசாங்க ஆஸ்பத்திரி தான் நான் பார்த்தேன். இன்றைக்கி எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையில் நோக்கினாலும் வெறும் ஆஸ்பத்திரிங்க, மெடிக்கல் ஷாப்பு, கிளினிக்கு. இது ஒரு மிகப்பெரிய வியாபாரமாக இருக்குது. இது வந்து பேக்கேஜ் சிஸ்டமில் கொண்டு வந்து அழிச்சுங்கிறாங்க. அதை பற்றி அப்புறமா பேசுவோம். இந்த காணொலி வந்து இந்த ரெண்டு விஷயம் மட்டும்தான். ஒன்று, தமிழர்களுடைய அடையாளம் வந்து இலங்கையில் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு கொண்டு வந்திருக்கிறது. ஒரு தொண்ணூறு விழுக்காடு அழிக்கப்பட்டு விட்டது. அதை அங்கே இருக்கிறவங்க எப்படி பேணி காப்பாங்க, எப்படி பாதுகாப்பாங்க? ஏன்னா நாமளும் மாவீரர்கள் தான். நம்மளுடைய தியாகங்கள் அவங்கள விட புனிதமானது, போற்றுதலுக்குரியது. மரபு ரீதியான போரில் வந்து இது வரைக்கும் உலக வரலாறுலேயே யாருமே முன்னெடுக்காத ஒரு போரை நாம் வாழ்கிற காலத்தில் முன்னெடுத்தவங்க தான் நம்ம தமிழ் போராளிகள். அப்போது அவங்களுக்கான நியாயம், அவங்களுக்கான நீதி யார் பெற்றுத்தர போகிறாங்க? ஆனால் இன்றைக்கி இலங்கையில் பார்த்தீங்கன்னா ஆட்சியில் கூட நம்ம தமிழ் மக்கள் யாரும் பெருசாக இல்லை. அப்போ எப்படி பாதுகாப்பாங்க? அதுக்கான முன்னுரிமை யார் கொடுப்பாங்க? எந்த உலகம், எந்த சமூகம் இதை பற்றி பேச போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.